காலையில் மார்க்கெட் பக்கம் போனப்போ வந்து பாலக்கீரை சிறுகீரையெல்லாம் கிடச்சிது. இந்த சிறுகீரையை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு மூணு தக்காளி, பத்து பச்சை மிளகா, ஒரு தட்டு முழுவதும் சின்ன வெங்காயம், கடுகு உளுத்தம் பருப்பு, கீரையெல்லாம் வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு தண்ணியில் அலசி தனியாக எடுத்து வச்சுட்டேன். கீரை கடையிற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா அப்படியே வதக்குங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துனா போதும், அதிகமாக தண்ணி ஊற்றாதீங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, கீரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. சுண்டி வரும். எப்பவுமே வந்து கீரை வேக வைக்கிறப்ப வந்து தட்டு போட்டு மூடிடாதீங்க, கலர் மாறிடும். அந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. கீரையெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மத்து வச்சு கடைங்க. மத்து வச்சு கடையிறது வந்து ஒரு மெத்தட் இருக்குது. இந்த மத்தோட தலைப்பகுதியில் உள்ளங்கையை கொஞ்சம் ஊனிக்கிட்டு ரைட் ஹேண்டெல்லாம் கடையணும், நல்லா கடையும். இந்த கீரை கடைசல் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பண்ணி பாருங்கள்.